தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் ஹாட்ஸ்பாட் மொத்த டிஸ்ட்ரிக்ட்மா சார் நாட்யூஸ்ட் இஸ் நாட் கிரிமினல் அந்த ஒத்த மனுஷன் தன் மக்களுக்காக குரல் கொடுத்தா மொத்த பேர் உயிர் கொடுக்க தயாரா இருக்கிறார் அன்யூனிஃபார்ம் பேட்டாலியன் தான் பொண்ணு நிக்குது இது எங்க கொண்டு போய் நிறுத்த தெரியல மரியாதையை ஒண்ணு மாத்திக்க இல்லைன்னா அந்த மரத்துக்கு உரமாக்கிதான்

பணத்தையும் பகையும் காலா காலத்தில் பைசல் வெறும் பண்ணிடுற கூட்டம் இல்ல மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற நிற்கிற புலிகூட்டம் ஒருத்தடா ஆயிரம் பேர் வந்தாலும் எங்க அண்ணா கொடுக்க முடியாது உசுரியா இருக்க முடியாது தமிழன தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தாண்டா திருப்பி அடிச்சோம் ஒண்ணு சந்தனக்காடு இன்னொன்னு இந்த முந்திரி காடு எல்லாத்துக்கும் மேல எங்க வண்டி காடு நீங்க நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டம் ஆமா அப்படியா நாங்க நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டம் இல்ல நெருப்பாவே பிறந்த கூட்டம் 他练了。<music> <music>